எனதருமை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருமே வீக்கெண்டுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, மந்த் எண்டுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த தடவை எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு நந்தினி வந்து அக்கா வீட்டுக்கு போகலாம் Trichy க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Trichy மட்டும் போனால் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ Trichy போயிட்டு ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ Trichy போனோம். இங்கே பாருங்களேன், இதுதான் வந்து Trichy சத்திரம் பஸ் ஸ்டாப்பு. ஸோ இதுக்கு பின்னாடி தான் வந்து அக்காவோட வீடு. பாருங்கள், மேலே வந்து மலைக்கோட்டை தெரியுது பார்த்தீங்களா? அக்கா வீட்டில் இருந்து பார்த்தாவே மலைக்கோட்டை நல்லா தெரியும். ஸோ நாங்கள் வந்து அப்புறம் அந்த சத்திரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் தூரம் அக்கா வீட்டுக்கு நடந்து தான் போனோம். சரி நடந்து போகலான்னு சொல்லிட்டு போனோம் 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 ஒரு குட்டி குட்டி சந்துக்குள்ளையா நந்தினி கூட்டிகிட்டு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதுதான் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியோட பொண்ணு மகிழினி சொன்னுச்சு. ஸோ இதான் மிஸ்ஸு நம்ம மீனாமா வீடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு உள்ளே போகலான்னு பார்த்தா அக்கா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கரெக்டாக பார்த்தோன்னா நாங்கள் நத்தத்தில் வந்து காலையில் ஒரு ஆறே காலுக்கு பஸ் ஏறியிருந்தோம். கரெக்டாக எட்டரைக்கு வந்து அக்கா வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ அக்கா வீட்டுக்கு ரீச் ஆனோடனே பார்த்தோன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அக்கா வந்து இந்த கொண்டக்கடலை போட்டு சூப்பராக ஒரு கிரேவி வச்சுருந்தாங்க. பூரிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எங்களோட சவுண்டை கேட்டுட்டு அக்காவோட பிள்ளைகள்லாம் எழுந்துட்டாங்க. ஸோ அவங்களோட கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணணும். ப்ளே பண்ணிவிட்டு அப்புறம் அக்கா வீட்டில் டிவி போட்டுட்டு ஸ்பீக்கர் போட்டுட்டு பயங்கரமாக சன் மியூசிக், இசையருவி இந்த மாதிரி வந்து மியூசிக் சேனலாக வச்சு பயங்கரமாக என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் அக்கா அக்கா கிட்ட டியூஷன் படிக்கிற அந்த பிள்ளைகள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கும் கொஞ்சம் பாடம் சொல்லி கொடுத்துட்டு அதுகளோடையும் பாடம் சொல்லி கொடுத்துட்டு விளாண்டோம். ஸோ இப்படியே வந்து பார்த்தோன்னா மதியம் வரைக்கும் போயிடுச்சு. மதியானம் லஞ்ச் பார்த்தோன்னா அக்கா வந்து டொமேட்டோ ரைஸ் ரைத்தா வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் என்ன பிளான் பார்த்தோன்னா சஸ்பென்ஸாக வந்துட்டு அக்காவோட ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்க கிளம்புங்க டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா வாங்க டைம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, என்ன பிளானு அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் நானும் நந்தினியும் வரும்போது வேறு பிளானில் வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்தோடனே மாமா வந்து இப்படி மாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நேற்று ரிலீஸ் ஆச்சுல்ல Indian two, ஸோ அதை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு Theater பக்கம் போய் ரொம்ப நாள் ஆச்சா, ஸோ ஃபேமிலியோடு போகும்போது இது ஒரு என்ஜாய்மெண்ட்டு நமக்கு கிடைச்ச சான்ஸு, சரி போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்க நேற்றே வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. ஸோ Theater பார்த்தோன்னா அக்கா வீட்டுக்கு பின்னாடி தாங்க ஒரு பத்து வீடு தள்ளி தான் இருந்தது பைபாஸில். ஸோ ரம்பா Theater, Trichy யில் வந்து ரொம்ப ஃபேமஸான Theater. ஸோ அந்த ரம்பா Theater பக்கத்துலேயே வந்து ஊர்வசி Theater இருக்கும். ஸோ ஆனால் ஊர் இதெல்லாம் ஒரு காலத்தில் அப்படி ஒரு ஓடுன Theater. ஆனால் வந்து இப்போ பார்த்தோன்னா அந்த ஊர்வசி Theater வந்து ஓடலை. ஸோ ரம்பா Theater மட்டும்தான் இப்போதைக்கு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரம்பா தேட்டரில் பார்த்தோன்னா அது இன்னைக்கு தான் ஒரு ரெண்டு நாள் தான் ரிலீஸ் ஆச்சா. ஸோ மறுநாளே பார்க்கும்போது செம்ம கூட்டம் அந்த தேட்டரில். சரின்னு சொல்லிட்டு அக்கா போயிட்டு நான் போயிட்டு டிக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன், ஆன்லைனில் இருக்குல்ல அதை காமிச்சா தான் நமக்கு வந்து டிக்கெட் கொடுப்பாங்க அப்படின்னோடனே அக்கா போயிட்டு அதை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னா நாங்கள் தான் ஒரு பத்து பேர் தான் உள்ளே போயிருப்போம். என்னடா அந்த படத்தில் ஆளே இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ நாங்கள் போய் உட்கார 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 பார்த்தோன்னா சீட்டே இல்லைங்க, அவ்வளோ ஒரு க்ரௌடு. ஸோ வந்துட்டு பார்த்தோன்னா பரவாயில்ல, ஆனால் பாதி படம் முடி போட்டதுக்கு அப்புறம் தாங்க வர்றாங்க ஆடியன்ஸ் எல்லாருமே. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம், ஏன்னா வீடு பக்கத்துலேயே தேட்டருங்கிறனால முன்னாடியே போயாச்சு. ஸோ என்ன தான் போயிருந்தாலும் அவங்களுக்குரிய ஷீட் ஏதோ நம்பர் ஏதோ அங்கே தான் வந்து நம்ம வந்து உட்கார முடியும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் போயிட்டோம். ஸோ போனோன்னா பார்த்தோன்னா Indian two அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூவி வந்து எடு எடுத்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பேர் போட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து கமல்ஹாசன் சார் வந்து இன்ட்ரோ ஆனார். ஸோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த கால இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து வேறு லெவலில் தான் இருந்துச்சு. அப்புறம் இன்டர்வெல்லில் பார்த்தோன்னா மாமா போயிட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு வந்தாங்க, ஸ்ப்ரைட் வாங்கிட்டு வந்தாங்க, கேக்கு, ஐஸ்கிரீம், இது மாதிரி நிறையா சாப்பிட்டாச்சு. ஃபேமிலியோடு போனனால நல்லா என்ஜாய் பண்ணணும். அது எல்லாருமே படம் பார்க்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து போஸ்டர் கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்து ரீல்ஸோ இல்லை வந்து போஸ்ட்டோ போடுவாங்க அவங்களோட சோசியல் மீடியா பேஜில். நாங்களும் அப்படி தான் எடுக்கலான்னு ஆவலாக போனோம். ஆனால் நாங்கள் போனப்போ பார்த்தோன்னா ரொம்ப க்ரௌடுங்க. அங்கனக்குள்ளே தான் டிக்கெட் கவுண்டர் வேறையா, செம்ம கூட்டம். ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து அதை மிஸ் பண்ணிகிட்டே போயிட்டோம். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு படம்லாம் பார்த்துட்டு இன் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வெளியில் வரலான்னு, சரி படம் தான் முடிஞ்சிருச்சே பேரெல்லாம் போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வர்றோம். வெயிட் வெயிட் எங்கே போகிறீங்க, அஞ்சு நிமிஷம் அப்படின்னாங்க. சரியான நோஸ் கட் ஆயிடுச்சுங்க. என்னடா அப்போ அப்போ தான் தெரியுது இன்னும் படம் முடியல போல, நம்ம தான் அவசரப்பட்டு எந்திரிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் அந்த ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க அந்த படத்தில். ஸோ அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே தான் நாங்களே திரும்பி பார்த்தோம் படம் இன்னும் முடியலைன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதோட முடியலை, அடுத்து இந்தியன் த்ரீ வருது. ஸோ அந்த இந்தியன் த்ரீல என்னென்ன வரும் அப்படிங்கிறத இதில் ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்தாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸு. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக நேம் போடும்போது இப்போ தான் படம் முடிஞ்சிச்சு வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்புறம் நாங்களும் சரி படம் முடிஞ்சிச்சுன்னு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அப்புறம் வந்து அந்த போஸ்டர்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அங்கனக்குள்ளே தான் வந்து வாட்டரும் வச்சுருந்தாங்களா. ஸோ பசங்க எல்லாருமே தண்ணியும் குடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, நமக்கு தேவை போஸ்டர்கிட்ட ஒரு ஸ்டில்லு தானே எடுத்துக்குவோன்ட்டு எடுத்தோம். போஸ்டர்கிட்ட ஸ்டில்லையும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தோம். நாங்கள் எடுக்கிறத பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்துட்டு எனக்குள்ளே தான் போஸ்டர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் எங்களுக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வழி விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டோம். அக்கா வீட்டுக்கு பின்னாடி பைபாஸ் ரோடு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டைக்கு போகிற வழின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த வழியில தான் அந்த அதாவது இந்த காந்தி மார்க்கெட் பக்கத்தில் தான் அக்காவோட வீடு. ஸோ இந்த இந்த சைடு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து கிராஸ் ஆகி போக போகிறோம். அடுத்து நாங்கள் எங்கே போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வருது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.